அது எல்லாமே பொய் தகவல்கள். எப்போ உங்க அண்ணி தலைமை கழகத்துல அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறேனோ அதுதான் உண்மையான அறிவிப்பு. அது வரைக்கும் நீங்க யார் எதை சொன்னாலும் நம்ப வேண்டாம், காதுல கூட போட்டுக்க வேண்டாம், சரிங்களா? எப்போ நம்ம கட்சிக்கு எது நல்லது, எப்ப நல்லது, எப்ப சொல்லணும் என்பது உங்க அன்னிக்கு தெரியும். இவ்வளவு நாள் அண்ணியா உங்களுக்கு இருந்த, இனிமேல் அன்னையாக இருந்து உங்கள் எதிர்காலத்தை உருவாக்குவதுதான் என்னுடைய வேலை. இப்ப தம்பி கூட சொன்னார், இந்த பூமி எலுமிச்சை அதிகமாக இங்க உற்பத்தி செய்யப்படுது, விவசாயிகளுக்கு போதிய விலை இல்லாததுனால அந்த உரிய இல்ல விலை இல்லாம விவசாயிகள் சிரமப்படுகின்ற ஒரு நிலைமையும் இங்க நம்ம தொகுதியில நம்ம பார்க்க முடிகிறது. அந்த எலுமிச்சைக்கு உரிய போதிய விலையை நிச்சயம் செய்து அந்த புவிசார் குறியீடோடு உலகம் முழுவதும் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அளவு உங்களுடைய தொழிலை நிச்சயமாக அரசிடம் பேசி நாம் தரம் உயர்த்துவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். அதே மாதிரி சிந்தாமணியிலிருந்து புன்னையாபுரம் வரைக்கும் புறவழி சாலை வசதி, புளியங்குடி முதல் டி என் புதுக்குடி வரை போக்குவரத்து நெரிசலை சரி செய்து மக்களுக்கு விபத்தில்லாத ஒரு புளியங்குடியை நிச்சயமாக நாம் உருவாக்குவோம் என்பதையும் இந்த நேரத்தில் உறுதியாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். மக்களுக்கு இதெல்லாம் தான் முக்கியம். நீங்க கொடுக்கிற இலவசமோ ரூபா நோட்டோ கிடையாது. விபத்தில்லா சாலை, அவங்களுக்கு உழைப்பதற்கு ஏற்ற ஊதியம், விவசாயத்திற்கு ஏற்ற அந்த ஊதியம், அது மட்டும் இல்லாமல் அரசு ஆஸ்பத்திரிகளை தரம் உயர்த்தணும், பள்ளிக்கூடங்களை தரம் உயர்த்தணும். இதுதான் கேப்டனின் கனவு, லட்சியம், கொள்கை. நிச்சயம் தேமுதிக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்று உறுதியாக நம்ம புளியங்குடிக்கு வேண்டியதை செய்வோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இங்க இருக்கிற நகராட்சி பகுதியில சாலைகளை தோண்டி போட்டுறாங்க. ஆனா தண்ணீர் குழாய் இணைப்புக்கு தோன்றோம் தோன்றோம் சொல்லி தோன்றாங்களே காட்டி அதை மூடுறதே கிடையாது. இப்படியே வழி பூரா தோண்டி விட்டுட்டு நடந்து போகவும் முடியல, டூ வீலர்லயும் போக முடியல. மிகப்பெரிய ஒரு இன்னல்களுக்கு மக்கள் ஆகி ஆளாகின்ற ஒரு நிலைமை தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலயும் இருக்கு. இது கண்டனத்துக்குரியது. உறுதியாக அந்த சாலைகளை நிச்சயம் செப்பன சரி செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர தேமுதிக உங்களுக்கு துணை நிற்கும் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சொல்றேன். அதே மாதிரி ரெண்டு சிங்க குட்டிகளை கேப்டன் கொடுத்துட்டு போயிருக்காரு நமக்கெல்லாம். நீங்க யாரும் எதுக்கும் பயப்பட தேவையில்லை. எனக்கு பிறகு அவங்க, அவங்களுக்கு பிறகு நம்ம கேப்டனே பேரனா வந்து பிறந்து அவரும் உங்களை அதனால நான் சொல்றேன், நிச்சயம் அந்த இரண்டு பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சுட்டேன்னா என் லைஃப் டைம் என்னுடைய உழைப்பு உங்களுக்கு தாங்க. உங்க அன்னை இனிமேல் உங்களுக்கு அன்னை, இனி அன்னையாக இருந்து என் வாழ்நாள் முழுதும் என் தொண்டர்களுக்காக உழைப்பது மட்டுமே என்னுடைய கடமை என்று நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதனால நிச்சயமாக சொல்ற, தலைவருடைய கனவு, லட்சியம், கொள்கை நாம் வென்றெடுக்கணும். அவர் கண்ட கனவை நாம் வென்றெடுக்கணுமா இல்லையா? லஞ்சம் இல்லாத ஒரு நேர்மையான ஆட்சி, படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, ரேஷன் பொருள் வீடு தேடி வரும் என்று சொன்ன ஒரு உத்தமர் நமது கேப்டன். அதே போல அனைவருக்கும் மருத்துவம் இலவசம், அனைவருக்கும் கல்வி இலவசம் என்று சொன்ன ஒரே தலைவர் நமது கேப்டன் அவர்கள் தான். இங்க பாருங்க, இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல எந்த ட்ரீட்மெண்ட் இல்லாம நீங்க எல்லாம் கஷ்டப்படுறீங்களா? கஷ்டப்படுறீங்களா? அதுதான் கேப்டன் சொன்னார். அத்தனை பேருக்கும் இலவசமாக மருத்துவத்தை நிச்சயம் நாம் ஏற்படுத்துவோம், அனைவருக்கும் இலவசமாக கல்வியை நாம் கொண்டு வருவோம் சொன்னார். நமக்கு வந்து ஏன் தலைவர் சொல்லியிருக்காரு ஒரு மீட்டிங்ல, நான் எங்கும் செல்ல மாட்டேன், கருடராக வந்து உங்களுடன் என்றைக்குமே இருப்பேன் என்று கேப்டன் சொல்லிட்டு தான் போயிருக்கார். அப்ப அவர் சொல்றப்ப நமக்கு தெரியல. ஆனா இப்ப கேப்டன் பேசுற ஒண்ணு ஒண்ணு நம்ம எடுத்து பார்த்தா அவர் நமக்காகவே பேசிட்டு நமக்காகவே ஒரு மெசேஜ் சொல்லிட்டு போன மாதிரி இருக்கு. அதனால நம்ம தலைவர் நம்ம கூட தான் இருக்கிறார். தைரியமா இருங்க, அவர் நம்மை கூட இருந்து வழி நடத்துவார். நம்ம கேப்டன் ஒருத்தர் தான், ஆனா லட்சக்கணக்கான கேப்டன்களை அவர் உருவாக்கிட்டு தான் லட்சக்கணக்கான கேப்டன்களை உருவாக்கிட்டு தான் இருக்கு. எல்லா இடத்துலயும் நான் சொல்றது இங்கேயும் கட்டாயம் சொல்வேன். கரை வெட்டி கட்டி கரை நம்ம துண்டு போட்ட அத்தனை பேருமே நீங்க கேப்டன்கள் தான். ஒவ்வொருத்தருமே நீங்க கேப்டன் தான். உங்க ஊர்ல நீங்க போறப்போ டீ கடைக்கோ பஸ் ஸ்டாண்டுக்கோ நடந்து போனா என்ன உங்களை கூப்பிடுவாங்க? வாங்க.